சுபான்சு சுக்லா அப்படிங்கிற பேரை கேட்டாவே நமக்கு எல்லாத்துக்குமே ஒரே சுறுசுறுப்பாயிருங்க. ஏன்னா இந்தியாவினுடைய விமானப்படையுடைய குரூப் கேப்டனாக இருந்தவர். அமெரிக்காவில் வந்து ஆக்சியம் ஃபோர் என்ற திட்டத்தின் கீழே தேர்வு செய்யப்பட்டு விண்வெளி சர்வதேச விண்வெளி மையத்திற்கு இருபத்தஞ்சாம் தேதி ஜூன் மாதம் அனுப்பப்பட்டவர். ஃபால்கன் என்ற ராக்கெட்டின் மூலமாக டிராகன் என்ற செயற்கைக்கோள் வழியாக இருபத்தி ஆறாம் தேதி அந்த செயற்கைக்கோள் சர்வதேச விண்வெளி மையத்தை சென்றடைகிறது. அங்கே வந்து பதினோரு பேர் இருக்கிறாங்க. பதினோரு பேர் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இந்தியாவினுடைய விண்வெளி ஆராய்ச்சி திட்டம் ககன்யான் என்ற திட்டத்தில் தேர்வு செய்யப்பட்ட வீரர்களில் நம்ம சுபான்சு சுக்லா அவர்களும் ஒருவர். இவர் வந்து லக்னோவில் பிறந்தவர். இந்திய விமானப்படையினுடைய குரூப் கேப்டனாக இருக்கின்றார். இவர் வந்து பார்த்திங்கன்னா விண்வெளி மையத்துக்கு சென்றார். பிரதமர் மோடி அவர்கள் நேற்று அவருடன் பேசுகிறாருங்க. அப்போது அவர் சொல்கிறாரு, சுபான்சு சுக்லா அல்ல சுபாங்கிற பேர் சுபம். சுபம் அப்படின்னாவே மங்களம். மங்களம் அப்படின்னா நம்ம ககன்யான் திட்டத்துக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. அப்போ அந்த திட்டம் வெற்றிகரமாக முடிவடைய இது ஒரு மைல்கல்லாக அமையும் அப்படின்னு வாழ்த்தினாருங்க. அப்போது அவர் சுபான்சு சுக்லாட்ட சொல்கிறாருங்க. அவர் சொல்கிறார், சுபான்சு சுக்லா சார், இந்த ஒரு முறை வந்து இந்த செயற்கைக்கோள் விண்வெளி மையம் வந்து பூமியை ஒரு நாளைக்கு பதினாறு முறை சுற்றி வருகிறது. அப்போ பதினாறு சூரிய உதயம், பதினாறு சூரிய அஸ்தமனத்தை நாங்கள் பார்க்குறோம். இது பெரிய புண்ணியம். அப்புறம் பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறோம். மேலேருந்து நான் சின்ன வகுப்பில் படிக்கிறப்ப இந்தியா வந்து பேப்பரில் வரைபடமாக பார்த்துருப்பேன். அதுக்கு எல்லைகள் இருக்கும். ஆனால் நான் மேலே விண்வெளி நானூறு கிலோமீட்டருக்கு மேலேருந்து பூமியை பார்க்கின்ற பொழுது ஒரு உருண்டை, உலக உருண்டையில் இந்தியா தெரிகிறது. அதற்கு எல்லையே இல்லையே. அப்போது இந்த உலகமே ஒரே வீடு தான். அவ்வாறு இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு ஒரு அற்புதமான கருத்தை சொல்கிறாருங்க. அதே மாதிரி அந்த விண்வெளியில் ஆராய்ச்சி செய்யக்கூடிய பல்வேறு நுட்பங்களை சொல்கிறாரு. அப்போது பதினாறு முறை சூரிய உதயம், பதினாறு முறை சூரிய அஸ்தமத்தை பார்க்குற பேர் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. அப்போ நரேந்திர மோடி அவர்களும் இவர் பதினாறு நிமிடங்கள் பேசுகிறாங்க. கடைசியில் முடிக்கிறப்ப பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு நம்ம பிரதமரும் சொல்கிறாரு, அவரும் சொல்கிறார். இப்போ இது ஒரு இந்தியாவினுடைய ககன்யான், அதாவது விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கான ககன்யான் திட்டத்துக்கு இது ஒரு மிகச்சிறந்த மைல்கல்லாக அமையும். ஆகவே இந்தியா வல்லரசு ஆகுது என்பது விரைவில் நடக்கப் போகுதுங்க.